வணக்கம். பட்டம் தொடர்பான வீடியோ ஒன்று உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். பட்டம் எவ்வாறு கட்டுதல், அது சம்பந்தமான காணொளி ஒன்றை உங்களுக்கு தரலாம். வடமராட்சி பகுதியில் தை மாதத்தில் பொங்கல் திருநாள் அன்று பட்டத் திருவிழாக்கள் நடைபெறும். அதற்காக சிறுவர்கள் தமது பட்டங்களை எவ்வாறு தயாரிக்கிறார்கள் என்பது தொடர்பாக இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போவோம். பட்டம் தொடர்பான விளக்கங்களுக்கு இந்த பட்டம் படலப்பட்டம் என்று கூறப்படுது. இந்த பட்டம்தான் அநேகமாக வடமராட்சி பகுதியில் அதிகமாக ஏற்றப்படுகின்றது. இதை மூங்கில் மற்றும் தென்னை மட்டைகள் கொண்டு தயாரிக்கிறார்கள். தயாரித்து தடியல் இருக்குத்தானே, அதை பட்டி பட்டியாக சம அளவுகளில் கட்டி பின்பு பொலித்தீன் போட்டு அதை ஏற்றுவார்கள். தொடர்ச்சியாக அதிகளவான பட்டங்களை ஏற்றுவார்கள். இப்போ பட்டங்களை ஏற்றுவதற்கு தேவையான பொருட்கள் என்று பார்க்கும்போது கயிறு, வால், வாலுக்கு இந்த கயிறு கயிறு தேவைப்படும். அது கயிறுகள் சணல்கள் போடலாம். அதோடு நூலுகள், நூல் என்று சொன்னால் இந்த இலைக்கயிறு நூல், மற்றது இந்த நூல். இது அந்த பெரிய வட்டத்தை ஏற்றுவதற்கு அந்த நூல். பின்பு பொழுத்தியும் போட்டு பின்னுக்கும் முச்சையல் போடுறது. இதில் முச்சையல் வடிவங்களையும் இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த பட்டங்கள் ஏற்றுறதுக்கு நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கும் பட்டங்கள் பாருங்க. இதுதான் ஒரு பட்டம். இந்த பட்டத்தை ஒன்று, ரெண்டாவது அதுக்கு பின்னாடி ஒன்று இருக்கு, மூன்று, நாலு, இந்த வட்டம். இது பின்முச்சை. பின்முச்சை எப்படி இருக்குன்றதை காட்டும். பின்முச்சை பின்முச்சை இது. இதில் பின் பின்னுக்கு பட்டங்களை தொடுக்கிறது, தொடுத்து ஏற்றுவதற்கு.
இதுதான் கடைசி பட்டம், கீழே நிற்கிற பட்டம், கீழே நிற்கும் பட்டம். முதலாவது பட்டம் நம்ம இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குவா. இது ரெண்டாவது வட்டம், ரெண்டாவது மூன்றாவது வட்டம், ரெண்டாவது இதை பாருங்க, ரெண்டாவது வட்டம், ரெண்டாவது வட்டம் இது, மூன்றாவது வட்டம் இது, ரெண்டாவது வட்டம், மூன்றாவது வட்டம், நாலாவது வட்டம், நாலாவது வட்டம், நாலாவது வட்டம் இது, அஞ்சாவது வட்டம், அஞ்சாவது வட்டம். ஒவ்வொரு சைஸில் இருக்கும் அஞ்சாவது வட்டம். இப்போ முன்னுக்கு ஏற்றுறது இது முதலாவது வட்டமாக வரும், ரெண்டாவது இது, ரெண்டாவது மாறி வந்துட்டு ரெண்டாவது வட்டம் இது. பாருங்க, அஞ்சு வட்டம் இருக்கும். அஞ்சு வட்டம் ஏற்றுவதற்கு தயார் நிலையில் இருக்கிறது. அஞ்சு வட்டம், அதாவது முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது, ஐந்து, ஐந்து வட்டம். அதே மாதிரி மஞ்சள் பட்டமும் இருக்கு. மஞ்சள் பட்டம் இது ஒன்று கட்டி வச்சுக்காரு. பதினஞ்சு பட்டம் வரையும் இவர்கள் விடுவதற்கு தீர்மானித்துள்ளார்கள். இது தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
சரிதானே? இது மின்சாரம். மின்சாரம் இரவில் மின் விளக்கில் ஏற்றுவதற்கு இதை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். லைட் எரியும். இது சோலார் பூட்டின லைட். சோலார் லைட் ஆயிரத்தி இருநூறுவா. இதிலே சார்ஜ் ஏறி கொண்டிருக்கும். இதில் இது இந்த சோலார் லைட்டில் இது எரியும். அப்போ இரவு ஏறும்போது அது சோலார் வெளிச்சத்தில் உங்களுக்கு அழகாக இருக்கும். இப்போ மின் பாதுகாப்பு தொடர்பான பாதுகாப்பாக இருக்கும் இந்த சோலாரால். இது அந்த பல்ப் நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்த தராசாவோ அதில் ஆர்டர் பண்ணி எடுத்த மின் விளக்கு இது இப்படி எரிஞ்சு கொண்டிருக்கும். லைட்டை போட்டு காட்டுறோம். அது தெரியுது லைட் பிடிக்கிறதுக்கு லைட் இல்லாட்டி தான் ம் கிட்ட பண்ணாத சோலார் கொஞ்சம் வெளிச்சம் இருந்தால் தான் அது எரிஞ்சுருக்கும். அடுத்து இந்த வாலிலேயும் இருக்கு. வாலில் ஒரு லைட் இருக்கும். வாலில் லைட் வாலில் லைட் போட்டு இருக்கிறாங்க. இந்த லைட்டை நாங்கள் பயன்படுத்துகிறோம். சரிதானே? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி.